மாலை வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ எதுக்கான வீடியோ, யாருக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி சிம்ம ராசி அன்பர்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ பார்க்கலாம். குறிப்பாக சிம்ம ராசியாக இருந்தால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஜோதிடம் ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோகளுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துருவாங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் சம்மந்தப்படக்கூடிய நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய, உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல விஷயங்களை பயன்களை அளிக்கக்கூடிய விஷயங்களை உள்ளடக்கிய சேனல் தான் நம்ம Sai Thirumurugan Sai astro channel. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சிம்ம ராசி சிம்ம ராசி சிம்ம ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டிற்கு நேர் எதிரே வீடு இருக்காது. இப்போ நீங்கள் சிம்ம ராசியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வசிக்கிற வீட்டுக்கு நேர் எதிர்த்தாப்புல, அதாவது உங்கள் வீட்டு ராஜ நிலை இருக்கு இல்லையா, அந்த ராஜ நிலைக்கு நேர் எதிர்த்தாப்புல வீடு இருக்காது, காலி இடமா தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா காம்பவுண்ட் சுவர், கோவில், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குமே தவிர ஒரு காலத்துலேயும் நீங்கள் சிம்மராசியாக இருந்து நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டுக்கு நேர் எதிர்த்தாப்புல வீடு இருக்காது. ஒரு வேளை தப்பி தவறி ஒரு சிலர் இல்லை சார் அப்படிலாம் இல்லை, எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டை கணிச்சு கவனித்து பாருங்கள், அந்த வீடு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. சிறப்பாக இருக்காதுன்னா அந்த வீட்டில் அந்த வீட்டோட உரிமையாளர் நல்லா சந்தோஷமாக சௌகரியமாக வாழ மாட்டார். ஒன்று பூட்டியே கிடக்கும், இல்லை அவ்வளோ உயர்ந்த நிலையில் அந்த வீடு இருக்காது இருக்காது. குறிப்பாக காலியாக தான் இருக்கும், காலி மனையாக தான் இருக்கும், அல்லது காம்பவுண்டு சுவர், கோவில், இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று இருக்குமே தவிர வீடு இருக்கவே இருக்காது. நீங்கள் உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. சிம்ம ராசி அன்பர்களே, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கான வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.